எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருண்குமரன். என்னோடய பிறந்த நாளுக்கு நானே ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு எழுதின கவிதை. பெருமையாகலாம் இல்லை, ரொம்ப நொந்து போன ஒரு என்ன நான் நொந்துக்கிட்ட எழுதின கவிதை. அதாவது எதுக்காக பிறந்தோம், ஒரு ஒருத்தரும் வந்து வாழ்க்கையில் சாதனை பண்ணுறதுக்கு உண்டான ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சி அதை நோக்கி பயணிக்கும்போது இதுக்காக தான் பிறந்திருக்கோம் அப்படின்னு தெரிஞ்சுப்பாங்க. என்னோடய நோக்கத்தை நான் தீர்மானிச்சிட்டேன், அதுக்குண்டான வழியில் போயிட்டுருக்கேன். அது அந்த நோக்கத்தை நோக்கி ரொம்ப பக்கத்தில் போக போக தான் மக்களை வந்து நான் ஏன் பிறந்திருக்கேன்னு தெரிஞ்சுப்பாங்க. அது வரைக்கும் நான் யார்கிட்டையும் அதை பற்றி சொல்ல போகிறதில்ல, என்ன பண்ணுறேன்னு சொல்ல போகிறதில்ல. ஆனால் அதுக்குண்டான வேலைகள் நான் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கேன். அது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மக்கள் தெரிஞ்சுப்பாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி ரொம்ப நொந்துருக்கேன். அதாவது நம்ம பிறந்தோம்னா எழுதப்படாத சட்டங்கள் இதெல்லாம் சில இருக்குது. பிறந்தவங்க பள்ளிக்கூடம் படிக்கணும், ஏதோ ஒரு டிகிரி படிக்கணும், கல்யாணம் பண்ணணும், குழந்த பெக்கணும், ஒரு ஸ்டேட்டஸ்ஸு, ஒரு ஒரு சொல்லிக்கிற மாதிரி ஒரு ஒரு பொருளாதாரத்தில் அப்பா எந்த அளவுக்கு இருக்காரோ அதை விட நம்ம இன்னும் கொஞ்சம் மேம்பட்டு இருக்கணும். ஊரில் எந்த மாதிரி பொருளாதாரத்தில் எல்லாம் மேம்பட்டு இருக்காங்களோ அதில் வந்து அதை விட நம்ம எல்லாத்த விட கொஞ்சம் சிறந்தவங்களாக இருக்கணும், இல்லைன்னா சொல்லிக்கிற மாதிரி இருக்கணும். இது வந்து இதெல்லாம் வந்து ஒரு எழுதப்படாத சட்டங்கள் மாதிரி இருக்குது. நான் வந்து இதுக்காகலாம் போகிறது இல்லைங்க. பிறந்து படித்தது, ஒரு டிகிரி முடித்தது, வேலை செஞ்சது, இதெல்லாம் எழுதப்படாத சட்டங்கள் தான். கல்யாணமும் நடக்கும், அதுக்கு உண்டானவங்க வருவாங்க, இந்த நம்பிக்கை இருக்குது. ஆனால் இதுக்காக மட்டும் என் வாழ்க்கையை முடிச்சுக்கிறது இல்லை. எனக்குன்னு ஒரு நோக்கம் இருக்குது. அந்த நோக்கத்தை நோக்கி நான் பயணம் பண்ணிகிட்ருக்கேன். அதை நோக்கி போகும்போது எல்லாருமே பயனடைவாங்க, மக்கள் நிறைய பேர் பயனடைவாங்க. நான் பிறந்ததுக்கு உண்டான அந்த கடமையும் முடியும். அந்த கடமையை நோக்கி, அந்த கடமை வந்து என்னன்னு தெரிஞ்சிருச்சு, அதை நோக்கி பண்ணிகிட்ருக்கேன். அது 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 நிறைவேற வரைக்கும் மக்கள் வந்து என்னை சாதாரணமாக தான் பார்ப்பாங்க. அதனால் பரவாயில்ல, யாரோட விமர்சனத்துக்கும் நான் செவி சாய்க்கிறது இல்லை. புகழ்ந்தாலும் சரி, தாழ்த்தினாலும் சரி, இகழ்ந்தாலும் சரி, அவங்க என்னை புரிஞ்சிக்காமல் பேசினாலும் சரி, ஒரு ஒரு நேரத்தில் புரிஞ்சுப்பாங்க. என்ன ஒன்று, அவங்க புரிஞ்சிக்கும் போது என் கூட இருக்க முடியாது, என்னோட இணக்கமாக அவங்க பழக முடியுமான்னு தெரில. புரிஞ்சிக்கும் போது நான் கஷ்டமான சூழ்நிலையிலையும் என் கூட இருந்தவங்கள நான் வெற்றியை அடையும் போதும் அவங்கள கூட வச்சுப்பேன். சரி, புரியாதது அவங்களோட அறியாமை தான், நம்ம எதுவும் தவறு சொல்கிறதுக்கு இல்லை.
சரி, அந்த கவிதையை நான் சொல்கிறேன். நான் எல்லா வகையிலையும் கஷ்டப்பட்டேன். நான் நிறையா கஷ்டத்தை அனுபவிக்கும் போது தான் நம்ம எல்லாத்துலேருந்தும் ஒரு படிப்பினை கிடைக்கிது. உலகம்னா இவ்வளோ தான், உறவுகள்னால் இவ்வளோ தான், பணம் பொருளாதாரம்னா இவ்வளோ தான், உடம்புனா இவ்வளோ தான், மனசுனா இவ்வளோ தான், வாழ்க்கைனா இவ்வளோ தான்ட்டு எல்லாத்துலேயும் அடிபட்ட பின்னாடி தான் அந்த பக்குவம் வருது. அந்த மாதிரி பல அடிகளை பட்டதுக்கப்புறம் எழுதின ஒரு கவிதை என்னோடய பிறந்த நாளுக்கு நானே எழுதிக்கிட்டது. கேளுங்க. இடையில் வந்து இடையில் போகும் உடலில் உயிர் பிறந்ததேனோ, இடையில் வந்து இடையில் போகும் உடலில் உயிர் பிறந்ததேனோ, மனித வாழ்வின் கடைநிலை நோக்கத்தை கண்டுணர இன்னும் வழி பிறக்காததேனோ, மனித வாழ்வின் கடைநிலை நோக்கத்தை கண்டுணர இன்னும் வழி பிறக்காததேனோ, இடைக்கும் கடைக்கும் இடையில் எண்ணிலடங்கா கற்பனை வேடங்களை பூண்டு உடல் வாழ்வதேனோ, இடைக்கும் கடைக்கும் இடையில் எண்ணிலடங்கா கற்பனை வேடங்களை பூண்டு உடல் வாழ்வதேனோ, வேடங்கள் கலைந்து வெறுமனே உடலை நீங்கி போகும் முன்னே, வேடங்கள் கலைந்து வெறுமனே உடலை நீங்கி போகும் முன்னே, வேடங்கள் அற்ற உயிரின் தன்மையை அறியாததேனோ. எத்துணை வேடங்கள், எத்துணை கற்பனைகள், பெயரிலே, நிறத்திலே, குணத்திலே, பணத்திலே, மனத்திலே, அகந்தையிலே, அன்பிலே, காமத்திலே, கோபத்திலே, மோகத்திலே, இன்னும் எத்துணை எத்தனை வேடங்கள், அத்தனையும் எதற்காக? அகந்தைக்கும் மாயைக்கும் இடையில் சிக்குண்ட ஐம்புலன்களின் விளையாட்டுக்கள் ஓய்வது எப்போது? கற்பனை வேடங்களின் விளையாட்டுக்கள் கலைந்து நம்மை நாமாக உணரும் நாள் என்று வருமோ? இவ்வுடலை இவ்விடத்தில் இப்பிறப்பு கொண்டதேனோ, இவ்வுடலை இவ்விடத்தில் இப்பிறப்பு கொண்டதேனோ, அக்கருத்தை அகந்தையின்றி அறியும் நாள் வராததேனோ. இன்னொரு தடவை சொல்கிறேன். இடையில் வந்து இடையில் போகும் உடலில் உயிர் பிறந்ததேனோ, மனித வாழ்வின் கடைநிலை நோக்கத்தை கண்டுணர இன்னும் வழி பிறக்காததேனோ, இடைக்கும் கடைக்கும் இடையில் எண்ணிலடங்கா கற்பனை வேடங்களை பூண்ட உடல் வாழ்வதேனோ, வேடங்கள் கலைந்து வெறுமனே உடலை நீங்கி போகும் முன்னே வேடங்கள் அற்ற உயிரின் தன்மையை அறியாததேனோ. எத்துணை வேடங்கள், எத்துணை கற்பனைகள், பெயரிலே, நிறத்திலே, குணத்திலே, பணத்திலே, அழகிலே, அன்பிலே, காமத்திலே, கோபத்திலே, மோகத்திலே, நோயிலே, நோன்பிலே, ஆரோக்கியத்திலே, இன்னும் எத்துணை எத்துணை வேடங்கள், அத்தனையும் எதற்காக? அகந்தைக்கும் மாயைக்கும் இடையில் சிக்குண்ட ஐம்புலன்களின் விளையாட்டுக்கள் ஓய்வது எப்போது? கற்பனை வேடங்களின் விளையாட்டுக்கள் கலைந்து நம்மை நாமாக உணரும் நாள் என்று வருமோ? இவ்வுடலை இவ்விடத்தில் இப்பிறப்பு கொண்டதேனோ, அக்கருத்தை அகந்தையின்றி அறியும் நாள் வராததேனோ. வந்து ஒவ்வொருத்தரும் அவங்களோட பிறவிக்குண்டான குணம் என்ன, பிறவிக்குண்டான நோக்கம் என்ன, அந்த ஒரு அதாவது இந்த வேலைக்காக தான் நம்ம பிறந்திருக்கோம், ஒரு தனித்துவம் இருக்கும் எல்லாத்துக்குமே. அது எப்படி இளையராஜா வந்து இசையை கண்டுபிடிச்சி போனார், சச்சின் கிரிக்கெட் விளையாடுறது கண்டுபிடிச்சி போனார், அவங்க உங்களுக்கு உண்டான அந்த தனித்துவம், அதாவது ரொம்ப எது அவங்கள வந்து அவங்கள அதிகமாக வாழ்கிறதுக்கு உண்டான அந்த தூண்டுதலை தருது, அது எந்த விஷயம் அப்படின்னு கண்டுபிடிச்சி அது பின்னாடி அவங்க நோக்கி பயணம் பண்ணும்போது அவங்க பிறவிக்கு உண்டான அந்த கடமை வந்து பூர்த்தி ஆகுது. அந்த அந்த விஷயம் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு சிலருக்கு பிறந்த கொஞ்சம் வருஷத்தில் தெரியும், ஒரு ஒரு சிலருக்கு இளைய வயதில் தெரியும், ஒரு சிலவங்களுக்கு கொஞ்சம் நடுத்தரமான வயதில் தெரிய வரும். அது தெரிய வரும்போது அதை நோக்கி நம்ம பயணம் பண்ணும்போது அது வந்து சமூகத்தில் ஏற்றுக்கிற மாதிரியான வகையிலையும் இருக்கலாம், இல்லை இது புது விஷயம், இப்போ வரைக்கும் அந்த சமூகத்தில் இந்த மாதிரி விஷயம் யாரும் பண்ணல, புது வகையான விஷயம் அப்படின்னா ஆரம்பத்தில் அது எதிர்ப்பு அதிகமாக தான் இருக்கும், யாரும் ஏற்றுக்க மாட்டாங்க. ஆனால் அதோட விளைவுகளை நடக்கும்போது அந்த தலைமுறை ஏற்றுக்கலாம், இல்லைனா அதுக்கு அடுத்து வர தலைமுறை ஏற்றுக்கலாம். சமூகத்தில் உருவான ஒவ்வொரு புது விஷயங்களும் புரட்சிகளும் சமூக மாற்றங்களும் ஏன் புது புது கண்டுபிடிப்புகளுமே கூட கலாச்சார மாற்றங்கள் நல்ல வகைகளாக இருந்தால் கூட அது ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் வந்து எதிர்ப்புகள் அதிகமாக தான் இருக்கும். அது போக போக அதோடய விளைவுகளை பார்த்து மக்கள் வந்து அதை ஏற்றுப்பாங்க. அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது. அந்த மாதிரி என்னோடய பிறந்தநாளுக்கு நான் எழுதின கவிதை இது. நன்றி. நான் உங்கள் அருண்குமார். நன்றி.